بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் உங்களுக்கு தினந்தோறும் ஒரு செய்தியை வழங்கி வர்றோம். அதுல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமறையின் தோற்றுவாயாக அமைந்திருக்கக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய அல்ஹம் சூராவில் அல்லாஹ் முதல் நாலு வசனங்கள்ல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்று தன்னை புகழ சொல்கிறான். அப்ப ஏன் புகழ வேண்டும்? அல்லாஹ்வை நம்ம பார்க்கணும். அப் பொதுவா வந்து மனிதர்கள் இருக்காங்கல்ல, மனிதர்கள் எல்லாரும் அல்லாஹ்வை வணங்கக்கூடாது, அல்லாஹ்வை என்று தீர்மானம் பண்ணி அல்லாஹ்வை வணங்க வணங்கக்கூடாது என்று வணங்காமல் இருந்தார்கள் என்றால் அல்லாஹ் வந்து அல்லாஹ்வோட கிரேடு குறைவாக போகுது. சரி, எல்லா மனிதர்களும் இன்னிலிருந்து இறைவன் அஞ்சு நேரம் பத்து நேரம் தொழுவ போறோம்னு சொல்லி தீர்மானம் பண்ணி எல்லாரும் தீர்மானம் தொழுகிறான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அல்லாஹ்வோட கிரேடு கூட ஆக போகுது இல்லை. அல்லாஹ் எப்போதுமே கண்ணியமிக்கவனா இருக்கிறான், எப்போதுமே அல்லாஹ் சூப்பர் பவரா தான் இருக்கிறான். அப்ப ஏன் அல்லாஹ்வை புகழ வேண்டும் என்று நம்ம நல்லா ஆள் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, மனிதன் வந்து பொதுவா எப்படி ஓட்டுற குணம் படைத்தவனா இருக்கிறான்னா, மமதை கொள்ளும் குணம் படைத்தவன் இருக்கிறான். அவனுக்கு ஏதாவது வெற்றி வந்தா அவனாலே வந்தது என்று பெருமையை எடுத்துக் கொள்கிறான். அதனால் அவன் பல சிக்கல்களுக்கு ஆளாகிறான். ஏதாவது ஒரு தோல்வி நடந்தால் அவன் துவண்டு விடுகிறான். அதுல அவனுக்கு பெரிய சிக்கல் ஏற்படுது. இப்படி வெற்றி பெற்றாலும் சிக்கல், தோல்வி அடைந்தாலும் சிக்கல்ல ஏற்படுற மனிதனை பக்குவப்படுத்துறதுக்கு தான் அல்லாஹ் தன்னை போல சொல்கிறான்னு நம்ம தெளிவா விளங்குதுங்க. இந்த நம் நபிமார்களின் வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து பார்த்தோம்னா, அல்லாஹ் பல நபிமார்களுக்கு பல சோதனை வழங்குகிறான். சோதனை ஏற்படும் போதெல்லாம் எல்லா நபிமார்களும் என்ன சொன்னாங்க? இது அல்லாஹ்வுடைய சோதனை, நான் நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வெற்றி வரும்போது என்ன சொன்னாங்க? இது அல்லாஹ்வின் வெற்றி, நான் எனக்கு என்ன இதுல பவர் இருக்குது, எனக்கு என்ன இதுல இது என்ன, எனக்கு எனக்கு செய்ய வேண்டிய விஷயம் ஒண்ணும் இல்லை, இறைவன் தன் திசை அவனுடைய ஆற்றலின் பிரகாரம் எனக்கு வெற்றி தருகிறான். பொதுவா நம்ம உலகத்தை பாருங்களேன், நம்ம திறமையான ஆளுக்கு தான் வெற்றி கிடைக்கணும் இல்லை, ரொம்ப த திறமை இல்லாதவன் தோல்வி அடையணும் இல்லை. தோல் தோல்வி அடையக்கூடியவன் ரொம்ப திறமையானவன் இருக்கிறான். வெற்றி அடையவர்கள் வெற்றி அடைபவர்கள் ரொம்ப அறிவுல குறைவா இருக்க கூட சில சமயங்களை வெற்றி அடைய முடியுதுங்க. இதுல இருந்து நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம செய்ய தெரிய வருதுன்னா, வெற்றி தோல்வி இறைவனிடம் வருது என்று நாம் நினைத்து எல்லாத்தையும் இறைவனுக்கு சமர்ப்பித்தால்தான் மனிதன் செம்மையாக வாழ்வதற்கு இந்த உலகம் வந்து ஒத்துக்கொள்ளுங்க. இது அல்லாஹ் குர்ஆன்ல கூட என்ன சொல்றான்னா, நபிகள் நாயகத்தை வெற்றி மக்கா வெற்றிக்கு பிறகு நபிகள் நாயகம் மக்காவுக்கு போகும்போது அல்லாஹ் சொல்ல சொல்றான், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பி பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிரு. இறைவனின் வெற்றி உதவி உனக்கு வரும்போது அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு கேளுப்பான்னு சொல்றான். இதுல இருந்து நம்ம என்ன விளங்க முடியும்னா, நபிகள் நாயகத்துடைய பணி இருக்குல்ல, இருபத்தி மூணு ஆண்டு கால அழைப்பு பணி எவ்வளவு க முட்பாதைகள் இருந்ததுன்னு நம்ம வரல நம்ம ஹதீஸ்கள்லையும் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தா தெரியும். அவ்வளவு வந்து அல்லாஹ் அந்த மக்கா வெற்றியை தந்ததுல இருந்து அல்லாஹ் தனக்கு மமதை ஏற்படுத்த கூடாது என்பதற்காக மனிதர்களுக்கும் அதையிட்டு படிப்பினை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் அப்படி சொல்றான். நீ வந்து மற்ற மக்கா வெற்றி அடைந்த, அதனால நீ உனக்கு என்ன பவர் இருக்குதுல, எல்லாம் ரப்புல் ஆலமீனான என்கிட்ட வந்ததுப்பா, நான் தான் உனக்கு வெற்றியையும் கொடுக்குறேன் தோல்வியும் கொடுக்குறேன் என்று மனிதன் பொதுவா எல்லா கட்டத்திலையும் நினைச்சிட்டான்னா மனிதனுடைய வாழ்க்கை வந்து சீரா அமைகிறதுக்கான தோதுவான சூழ்நிலைகள் ஏற்படுத்த முடியும் ஏற்பட முடியுங்க. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு வெற்றி கிடைத்தாலும் அதை அல்லாஹ்வுக்கு சமர்ப்பிக்கணும். எந்த ஒரு சோ தோல்வியை நமக்கு சந்தித்தாலும் அல்லாட்ட நம்ம லேசா அடுத்த தடவை அல்லாஹ் வெற்றி தருமா, ஒருவேளை வெற்றியே தராட்டி கொடுத்த உலகத்தை சிரமமே கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட மறுமையில் அல்லாஹ் உறுதியாக நமக்கு தருவான், வெற்றி தருவான் என்ற என்ற ஆழமான கருத்தை நம்ம மனசுல பதிய வச்சுக்கொண்டோம்னா இந்த உலகத்துல நம்ம லேசா வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்கள் ஆக முடியுங்க. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனை புகழும் நான் நன்மக்களா ஆக வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல அடுத்தடுத்த விஷயங்களை பார்ப்போம் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.